Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற Junior Scientific Officer in Tamil Nadu foreign Forensic Science Subordinate Service அப்படின்னு ஒரு எக்ஸாம் நடத்துனாங்க. அந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட தமிழ் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய தமிழ் கொஸ்டின் கூட நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோருக்கோ அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர பிற தேர்வுகளுக்கோ நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது இது சம்மந்தமான கொஸ்டின் தான் வரும். ஓகேங்களா? அதனால் நம்ம பழைய கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இதில் நடந்த அனைத்து போட்டித் தேர்வோட கொஸ்டினும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த வீடியோக்குள்ளே தமிழ் நூறு கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என விடையளிப்பது என்ன விடை அப்படின்னா இனமொழி விடை. அதுக்கு இனமான வேறொரு இதை சொல்கிறது. அதாவது கதை எழுத தெரியுமா அப்படின்னா கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்லி அதுக்கு இனமான கதைக்கு இனமான கட்டுரை சொல்கிறதுனால இனமொழி விடை அப்படின்ருக்கு. விடை மொத்தம் எட்டு வகை இருக்குது. அதை வந்து நம்ம டென்த்து புக்கில் இருக்குது, படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று விடை கூறுவது வந்து ஏவல் விடை. ஓகேங்களா? அவங்கள ஏவி நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது, அது வந்து ஏவல் விடை. ஓகேங்களா? அடுத்து மூணாவது வினா பற்றி கேட்டிருக்காங்க. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது வந்து அறியா வினா. நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியலை அப்படின்னா தெரிஞ்சுக்கிறதுக்காக மற்றவங்கள்ட்ட கேட்குறதா வந்து அறியா வினா. நம்மளுக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு தெரியுதா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறது வந்து அறிவினா. ஓகேங்களா? அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. ப்ரொஃபோசல் அப்படின்னா கருத்துரு. ஓகேங்களா? ப்ரொஃபசல் அப்படின்னா கருத்துரு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். இணையான தமிழ்ச்சொல் அறிக. மெம்பர் ஆஃப் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படின்னா எம்எல்ஏவை தான் அப்படி சொல்லுவாங்க. எம்எல்ஏ அதாவது சட்டமன்ற உறுப்பினர் தான் நம்ம அப்படி சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து வந்து ஜூனராலிசம் என்ற ஆங்கில வார்த்தைக்கு நிகரான தமிழ்ச்சொல் எது அப்படின்னா இதழியல். ஓகேங்களா? ஜூனராலிசம் அப்படின்னா இதழியல். அடுத்து வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் என்ன அப்படின்னா வெளிப்படைத்தன்மை. ஏற்கனவே குரூப் டூ இதெல்லாம் கேட்ட கொஸ்டின், குரூப் ஃபோர்லேயும் கேட்ட கொஸ்டின். அடுத்து வந்து காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல் என்ற உவமைக்கு பொருத்தமான பொருள் எது அப்படின்னா தற்செயல் நிகழ்வு. ஓகேங்களா? தற்செயல் நிகழ்வு, அது தற்செயலாக நடக்கிறது. காக்கை உட்கார பனம்பழம் விழுவது. ஓகேங்களா? அடுத்து நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, அந்த உவமையோட பொருள் என்ன அப்படின்னா ஒற்றுமையின்மை. ஓகேங்களா? நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினதுன்னா அது எல்லா பக்கமும் பறந் அதாவது அப்படியே படர்ந்து எல்லா பக்கமும் போகும். அதனால் ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். அதுதான் வந்து இதுக்கான உவமை. அடுத்து அப்துல் நேற்று வருவித்தான், இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னா பிறவினை. ஓகேங்களா? வந்தான் அப்படின்னா தன்வினை, வருவித்தான் அப்படின்னா அது பிறவினை.
அடுத்து பதினொன்றாவது கொஸ்டின் பாருங்கள். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. சட்டி உடைந்து போயிற்று அப்படின்னா செயற்பாட்டு வினை. சட்டி உடைந்து போயிற்று அப்படின்னா செயற்பாட்டு வினை. அடுத்து வந்து தொடர் வகை அறிந்து சரியான விடையை எழுதுக அப்படின்னா பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே அப்படின்னா இது வந்து உணர்ச்சி தொடர். ஓகேங்களா? அப்படி ஒரு உணர்ச்சியாக சொல்கிறாங்க, ஏன்னா இதெல்லாம் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவ்விடைக்கேற்ற வினாவை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யாரால் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் சரியான கேள்வி. ஓகேங்களா? அடுத்து பதினாலு பாருங்க. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. இதுக்கான வினா என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு தாற்றில் எத்தனை சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன? ஓகேங்களா? எத்தனை சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன அப்படின்னு வரணும். அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான இணையை கண்டுபிடி. தொடுத்தல், தொடுதல். ஓகேங்களா? தொடுத்தல் அப்படின்னா அணிதல். இப்போ மாலையை கழுத்தில் தொடுத்துக்கிறோம் அப்படின்னா மாலையை கழுத்தில் அணியிறது. தொடுதல் அப்படின்னா தீண்டுதல், உடம்புல கைப்படுறது, அதான் இந்த தொடுதல். ஓகேங்களா? அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. மறைந்து மறைத்து. இதை பாருங்கள். மறைந்து அப்படின்னா பசி கண்ணை மறைத்தது, இது கரெக்டு. உணவு உண்டதால் பசி மறைந்தது, இதுவும் கரெக்டு. பசி கண்ணை மறைத்தது, இதுவும் தவறு. உணவு உண்டதால் பசி மறைத்தது, இதுவும் தப்பு. ஏன்னா மறைந்ததுன்னு வரணும். ஓகேங்களா? அப்போ ஒன்று ரெண்டும் சரியானது. அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். ஓகேங்களா? அதுதான் வந்து சரியானதாக இருக்கும். இசையின் சாரி இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். சொற்களை ஒழுங்குபட அமைந்த சரியான தொடரை தேர்க. விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும். இதான் வந்து கரெக்டான வாசகம். விதிக்கப்பட்ட இடங்கள் மட்டும் சாலையை கடக்கவும். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராகுது. இரண்டாயிரம் தொன்மை உடையது ஆண்டுகால ஏறு தழுவுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டு காலம் தொன்மை உடையது, அதான் கரெக்ட். அடுத்து இருபது பாருங்கள். பின்வரும் இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு உயிரெழுத்து நம்ம பார்க்கணும். அதனால் உடுக்கை, உருமி, கணப்பறை, தவண்டை, தவில், நாகசுரம், படகம், பிடில், பேரியாழ், மகுடி இதான் வரும். ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்துக்கள் பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த கா கா சா அந்த வரிசையை பார்க்கணும். அது மாதிரி பா எழுதி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகரவரிசைப்படுத்துறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அகரவரிசைப்படுத்துறது ஏற்கனவே நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சரியான கிளியர் இல்லாதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ஒன்றாவது பாருங்கள். வனப்பு, அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி. இதில் அகரவரிசைப்படி எழுத சொல்கிறாங்க. அதில் ஆப்ஷன் பி தான் வரும். அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி, வனப்பு இதான் வரும். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்கள். படி என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. வினைமுற்று அப்படின்னா படித்தான் அப்படிங்கிறதா வினைமுற்று. ஓகேங்களா? அடுத்து இருபத்தி மூணு பாருங்கள். வினையால் அணையும் பெயரை கண்டறிக. கேள் அப்படின்னா கேட்டவர் அப்படின்னு தான் வரணும். ஓகேங்களா? கேட்டவர், அவர், இவர்னு முடிஞ்சாதான் அது வந்து வினையால் அணையும் பெயர். அடுத்து வந்து சுடு என்ற சொல்லின் தொழிற்பெயர். தொழிற்பெயர் வந்து சுடுதல். சுடுதல், தல், அல், அம், ஐ, கை, வை அப்படின்னு தொழிற்பெயர் விகுதி இருக்குது. அதில் முடிஞ்சாவே அது தொழிற்பெயர் தான். சுட்டு ஊல முடிஞ்சதுனால இது வினையச்சம். சுட்ட ஆள முடிஞ்சதுனால இது பெயரெச்சம். சுட்டான் அப்படின்னா இது வினைமுற்று. ஓகேங்களா? இப்படி நாலு விஷயத்தையுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து மயங்கிய, இதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா மயங்கு. ஓகேங்களா? மயங்கு அப்படிங்கிறது அதனுடைய வேர்ச்சொல். அடுத்து சரியான வேர்ச்சொல் பொருந்தாத இணையை தேர்க. சரியான வேர்ச்சொல் பொருந்தாத இணையை தேர்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதில் கோ கோடல் அப்படின்னா கோடு அப்படிங்கிறதான் வந்து சரியான வேர்ச்சொல் பொருந்தாத இணை இதுதான். அடுத்து உண்கிறேன், இதன் வேர்ச்சொல்லை கண்டறிக அப்படின்னா உண். உண்கிறது ஒரு கட்டளை சொல்லின் முதல்ல இருக்கும். அடுத்து என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது டேஸ் விடை. வினா எதிர் வினாதல் விடை. இவங்க ஒரு வினா கேட்குறாங்க, இவங்களும் வினாவே வினாவே எழுப்புறாங்க. வராமல் இருப்பேனா அப்படின்னு கேட்குறது வந்து வினா எதிர் வினாதல் விடை. அடுத்து இருபத்தி ஒன்பது பாருங்க. குணக்கு குடக்கு எனும் பெயர்கள் குறிப்பது வந்து திசை, திசையை குறிக்கும். இந்த குணக்கு அப்படிங்கிறது கிழக்கை குறிக்கும், குடக்கு அப்படிங்கிறது மேற்கை குறிக்கும். டென்த்தில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து ஏரி ஏரி ஒலி வேறுபாடு வந்து சரியான சரியாக அமைந்துள்ள விடையை தேர்க அப்படின்னு சொல்லிட்டு மரத்தில் ஏறினான் அப்படின்னு ஒன்று. அடுத்து வந்து ஏரியில் குளித்தான். அந்த ஏரினா நம்ம குளம், ஆறு, ஏரி அப்படின்னு சொல்கிற நீர்நிலைகள் மாதிரி அதை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. சூழ் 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 அப்படின்னு மூன்று அந்த லகரத்துலையும் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு சூழ் அப்படிங்கிறது கருப்பம். ஓகேங்களா? கருப்பை, அந்த மகரந்த தாளில் இருக்கக்கூடிய சூலகம்னு சொல்லக்கூடியது அது. அடுத்து சூழ் அப்படின்னா ஆராய்ச்சி. இந்த சூழ் அப்படின்னா சபதம், சூளுரை போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி உள்ளது. ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி ரெண்டு பாருங்கள். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல், சரியான தொடரை தேர்க. கார் பருவத்தில் நன்றாக விளைந்தும் தானியங்கிகளின் விலை குறையாமல் இருந்தது.
ஓகேங்களா? அதான் வந்து சரியானது. அடுத்து முப்பத்தி மூணு பாருங்கள். எலக் எலக்கட்டேஷன் அப்படின்னு என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் வந்து பேச்சாற்றல். ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி நாலு பாருங்கள். லெவல் கிராசிங் அப்படின்னா இருப்பு பாதையை கடக்கும் இடம். ஓகேங்களா? இருப்பு பாதையை கடக்கும் இடம். அடுத்து வந்து ரிவால்வேஷன் அப்படின்னா புரட்சி. அடுத்து வட்டார வழக்கு சொல்லில் பதனம் அப்படின்னா கவனமாக. ஓகேங்களா? பதனம் அப்படின்னா கவனமாக. அடுத்து மரபு பிழைகள் நீக்குக. மரபு பிழை உள்ள தொடரை தெரிவு செய்க. பறவைகளின் ஒளிமரபு. கோழி கூவுன்னு கொடுத்துருக்காங்க, அதான் தவறு தவறு. ஏன்னா மரபு பிழை உள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. கோழி வந்து கொக்கரிக்கும், குயில் தான் கூவும். அடுத்து மரபு பிழை நீக்கி சரியான சொல்லால் எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர் அப்படின்னு வரும். கூரை வேய்ந்தனர். அடுத்து வந்து பொருந்தாத சொல்லி கண்டறிக. பாரதியார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாரதிதாசன், வாணிதாசன், கண்ணதாசன் கொடுத்துட்டு ஔவையார் தான் பொருந்தாது. ஓகேங்களா? மூணு பேரும் ஆண்கள், ஔவையாருங்கிறது ஒரு பெண்பார் புலவர் அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து மகர குறுக்கம் அல்லாது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நறும் மலர் அப்படிங்கிறது மகர குறுக்கம் அல்லாதது. அடுத்து நாற்பத்தி ஒன்று பாருங்கள். பாடுதல், பாடியவள், கெடுதல், படித்தல் பொருந்தாதே கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பாடுதல், கெடுதல், படித்தல் இது எல்லாமே தொழில் பெயர். பாடியவள் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர், அதனால் அது வந்து பொருந்தாது. அடுத்து நாற்பத்தி ரெண்டு பாருங்கள். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் வந்து அரிது. அடுத்து நாற்பத்தி மூணு பாருங்கள். ஐம்பெரும் காப்பியம் அதனுடைய எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஐஞ்சிரும் காப்பியம். ஓகேங்களா? அடுத்து நகுதல் அப்படிங்கிற எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா அழுதல். நகுதல்னா சிரித்தல், அதனுடைய எதிர்ச்சொல் வந்து அழுதல். அடுத்து இடர் ஆழி நீங்குகவே தொடரில் இடர் அப்படின்னா என்பதன் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இடர்னோன்னு நம்ம துன்பம்னு போடக்கூடாது, அதனுடைய எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து இன்பம். தான் ஒரு, அதில் பிரித்து எழுத கிடைப்பது தான் ப்ளஸ் ஒரு. அடுத்து சேர்த்து எழுதுறது கொடுத்துருக்காங்க. இனிமை ப்ளஸ் உயிர் அப்படின்னா இன்னுயிர். அடுத்து நாற்பத்தி எட்டு பாருங்கள். என் தமிழ் நா எவ்வாறு பிரித்து எழுதுக அப்படின்னா எம் தமிழ் நா, இதுதான் correct. M plus Tamil plus நா. அடுத்து பாருங்கள், பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. தமிழர் ஒருவர் கப்பலின் மேல் தளத்தில் நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென அவரது உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற வினா எழுந்தது. அவ்வினா அவரை உறங்க விடவில்லை. இங்கிலாந்து பயணம் முடிந்து இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆவி விளக்கு, பென்சில் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தமது ஆய்வை தொடங்கினார்.
ஆய்வின் முடிவில் முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் ராமன் விளைவு எனும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவி இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தது. அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாளை நாம் ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கிறோம். யார் அவர் தெரியுமா? அவர் தான் சர் சி வி ராமன் அப்படின்னு சொல்லி ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து நம்மளுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, ராமன் விளைவை கண்டறிந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, சர் சி வி ராமன். அடுத்து ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது அப்படின்னா, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சி அளிக்கிறது அப்படிங்கிறது தான் அவருக்கு பரிசை பெற்று தந்துச்சு, நோபல் பரிசை. அடுத்து ஐம்பத்தி ஒன்று பாருங்கள், தேசிய அறிவியல் நாள் எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி எட்டில் கொண்டாடுறோம். அடுத்து பாருங்கள், சர் சி வி ராமன் தன் ஆய்வை ஆய்வின் முடிவை எந்த ஆண்டு வெளியிட்டார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் வெளியிட்டார். இந்தியாவின் இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றவர் யார் அப்படின்னா சர் சி வி ராமன். ஓகே, அந்த கொஸ்டின்ல அதுலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பிழையற்ற தொடர். அடுத்து ஐம்பத்தி அஞ்சு பாருங்கள், அதுவும் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் தான். என் பள்ளி பருவத்தின் பசுமை மர நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன அப்படிங்கிறது தான் சரியானது. ஓகேங்களா? இதில் வந்து நினைவுகள்னு வந்திருக்கணும், நினைவுன்னு வந்திருக்கு. இங்கே வந்து எழுகின்றனன்னு வரணும், எழுகின்றதுன்னு ஒருமையை குறிச்சிருக்கு. இங்கே வந்து எங்கள் பள்ளி பருவத்தில் வரக்கூடாது, என் பள்ளி பருவத்தில் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அந்த மாதிரி வரணும். அடுத்து ஐம்பத்தி ஆறு பாருங்கள், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் தான். அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன. நீர்நிலைகள் உள்ளதுன்னு வந்திருக்கு, அதனால இது தப்பு. இதுலேயே நீர்நிலைகள் உள்ளது அப்படின்னு வந்திருக்கு, அதனால தப்பு. இதில் வந்து நீர்நிலை அப்படின்னு வந்திருக்கு, நீர்நிலைகள்னு வரணும். ஓகேங்களா? அப்போ இங்கே பன்மை வரணும், அது வரல, அதனால அது தப்பு. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து ஐம்பத்தி ஏழு பாருங்கள், நாளிகேரம் அப்படின்னா தென்னை, கோழி அப்படின்னா அரச மரம், சாலம் அப்படின்னா ஆச்சா மரம், தமாலம் அப்படின்னா பச்சிலை மரம். ஓகேங்களா? அடுத்து ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள், தவறான இணையை கண்டறிக. கிளைனா உறவினர் கரெக்டு, பேதையார் அப்படின்னா அறிவற்றவர், போற்றார் அப்படின்னா பகைவர், அளந்தவர் அப்படின்னா கொடையாளர் அப்படிங்கிறது தவறு. ஓகேங்களா? அடுத்து ஐம்பத்தி ஒன்பது பாருங்கள், மைவனம் அப்படின்னா மலைநல், முருகு அப்படின்னா தேன், மதியம் அப்படின்னா நிலவு, துவரை அப்படின்னா பவளம். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்து அறுபது பாருங்கள், ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதில் வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு வரக்கூடாது, ஓர்னு தான் வரணும். அப்போ இங்கே நான் ஓர் இரவுன்னு போடணும்.
ஓர் பகலும்னு வரக்கூடாது, ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் அப்படின்னு வர்றது தான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்து அறுபத்தி ஒன்று பாருங்கள். சாலவும் நன்று எவ்வகை தொடர் அப்படின்னா உரிச்சொல் தொடர். சால, தவ, நனி, கடி, உரு, தட, குல இப்படின்னு வந்து உரிச்சொல் தொடருக்கு அந்த உறுப்புகள் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அறுபத்தி ரெண்டு பாருங்கள். சரியான தொடரை கண்டுபிடி. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது அப்படிங்கிறது தான் கரெக்டு. பானை வனைந்தார்னு வரணும். அணில் பழம் தின்றது அப்படின்னு வரணும். ஓகேங்களா? முருகன் சோறு உண்டான் அப்படின்னு வரணும், தின்றான்னு வரக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து அறுபத்தி மூணு பாருங்கள். மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ அப்படிங்கிறது தான் சரியான தொடர். ஓகேங்களா? கம்பராமாயண பாடல் இது. அடுத்து பழம் என்பதன் கூட்டப்பெயர் அப்படின்னா பழக்குலை அப்படின்னு தான் வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள். பின்வரும் சொல்லின் சரியான கூட்டு பெயர். கல் அப்படின்னா கற்குவியல் அப்படின்னு வரும். கல் அப்படின்னா கற்குவியல்னு வரும். அடுத்து அறுபத்தி ஆறு பாருங்கள். இஸ்மத் சன்னியாசி என்ற சொல் எந்த மொழிக்கு பொருந்தும் அப்படின்னா பாரசீக மொழிக்கு பொருந்தும். இது வந்து வீரமாமுனிவருக்கு திருச்சி ஆண்ட சந்தா சாஹிப் அப்படிங்கிற மன்னர் கொடுத்த ஒரு பட்டம். இதுக்கு வந்து தூய துறவி அப்படின்னு பேர். இது வந்து நம்ம டென்த்து புக்கிலேயே இருக்குது, தேம்பவாணியில் படிச்சுக்கோங்க. அடுத்து அறுபத்தி ஏழு பாருங்கள். கம்பர் எழுதிய நூல்கள் ஒன்று அப்படின்னா சடகோபர் அந்தாதி. அடுத்து குண்டம் எதை குறிக்கிறது அப்படின்னா குளிக்கும் நீர்நிலையை குறிக்கிறது. அடுத்து மல்லெடுத்த அப்படின்னா வலிமையற்ற அப்படின்னு கொடுக்குறாங்க. அது வலிமை அற்றன்னு வரக்கூடாது, வலிமை உள்ளன்னு வரணும். சமர்ண போர், எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி, நல்கும்னா தரும், இது எல்லாமே கரெக்ட் தான். ஓகேங்களா? அடுத்து எழுபது பாருங்கள். கலைச்சொல் இருக்க ரெசிப்ரோசிட்டி அப்படின்னா ஒப்புரவு நெறி. ஓகேங்களா? ஒப்புரவு நெறி. அடுத்து எழுபத்தி ஒன்று பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள கலைச்சொல்லில் பொருளறிந்து சரியான பொருளை விடை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈக்கஸ்ட்ரெயின் அப்படின்னா குதிரை ஏற்றம். ஓகேங்களா? Option C. அடுத்து கூற்று காரணம் சரியாக தரான்னு கேட்டிருக்காங்க. ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களை நினைவில் கொண்டு விடையளித்தல் சதாவதானம் எனப்படும். சதம் என்றால் நூறு என்று பொருள். ஓகேங்களா? கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்து எழுபத்தி மூணு பாருங்கள். கட்டுரையை படித்தான் வேற்றுமை தொடர். காரணம் ஐ எனும் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. கரெக்டு தான். ஐ வெளிப்படையாக வந்தனால அது வேற்றுமை தொடர், மறைந்து இருந்துச்சுன்னா அது வேற்றுமை தொகை. அப்போ கூற்றும் காரணமும் சரி. அடுத்து எழுபத்தி நாலு பாருங்கள். கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை ஸ்டீபன் ஹாக்கிங் மறுத்தார். ஸ்டீபன் ஹாக்கிங் இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானது என்பதை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். ரெண்டுமே கரெக்ட் தான், கூற்றும் காரணமும் சரிதான். அடுத்து இரு பொருள் தருக. ஓடு அப்படின்னா ஓடுதல் ஒன்று. அடுத்து மேற்கூரை, மேற்கூரையில் இருக்கக்கூடிய ஓடை நம்ம ஒன்று சொல்லுவோம். ஓகேங்களா? அது கரெக்டு.
ஓடு அப்படிங்கிறதுக்கு ரெண்டு பொருள். அடுத்து வந்து நகை அப்படிங்கிறதுக்கு இரு பொருள் சொல்லியிருக்காங்க. நகை அப்படின்னா சிரிப்பு, நகைச்சுவைன்னு சொல்கிறோமோ இல்லை சிரிப்பு. நகைன்னா இன்னொன்று நம்ம போடுற மோதிரம், செயின் அந்த மாதிரி அணிகலனை குறிக்கும். தங்க நகைகள், வைர நகைகள், வெள்ளி நகைகள் அப்படின்னு குறிக்கக்கூடிய அணிகலன்களை குறிக்கும். அடுத்து இரு பொருள் தருக. வன்மை அப்படின்னா ஈகை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, வலிமை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. ஓகேங்களா? வன்மை அப்படின்னா ஈகை, எல்லாத்துக்கும் கொடுக்கறது. அப்புறம் வந்து வலிமை, நம்மளுடைய வலிமையை காட்டுறது. அதே இந்த இந்த வன்மை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தீமையை குறிக்கக்கூடியது, வஞ்சகம் அந்த மாதிரி தான் குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து எழுபத்தி எட்டு பாருங்கள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மலை. அப்போ பார்த்தீங்க மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து எழுபத்தி ஒன்பது பாருங்கள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை சரியான தொடர் சேர்க்க அப்படின்னா புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூல் தான் ஆசிய ஜோதி. அடுத்து எண்பது பாருங்கள். கீழ்காணும் தொடர்களை இணைக்கும் சரியான இணைப்புச் சொல்லை தேர்க. தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும் அப்படிங்கிறதுல நம்ம என்ன இணைப்புச் சொல் சேர்க்கணும் அப்படின்னா ஏனெனில் அப்படிங்கிற இணைப்புச் சொல்லை நம்ம சேர்க்கணும். ஓகேங்களா? அடுத்து எண்பத்தி ஒன்று பாருங்கள். நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம், அதனால் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயமாகிறது. அப்போ அதனால் அப்படிங்கிறது இங்கே போடணும். ஓகேங்களா? அடுத்து எண்பத்தி ரெண்டு பாருங்கள். திருவள்ளுவர் திருக்குறளை எவ்வாறு இயற்றினார் அப்படிங்கிறது தான் வரணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் எண்பத்தி மூணு பாருங்கள். பழம், வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை அப்படின்னு தான் வரும். சரியான வினாச்சொல் வந்து யாவை அப்படிங்கிறது தான் வரும். அந்த சரியான வினாச்சொல் திரும்ப கேட்டிருக்காங்க. நெல்லையப்பர் கோயில் எங்கு உள்ளது? திருநெல்வேலியில் உள்ளது. எங்கு உள்ளது அப்படின்னா அந்த வினாச்சொல் தான் வரணும். அடுத்து எண்பத்தி அஞ்சு பாருங்கள். பொருத்தமான காலத்தை இட்டு நிரப்புக. முதலமைச்சர் நேற்று கோவை வந்தார். ஏன்னா நேற்று அப்படின்னு வந்தனால நம்ம இறந்த காலத்தில் உள்ள வந்தார் அப்படிங்கிறது தான் குறிக்கணும். அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல் சரியான தொடரை தேர்ந்தெடு. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார் அப்படிங்கிறது இறந்த காலம், கரெக்டு தான். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிடுவார் அப்படின்னா இது வந்து எதிர்காலத்தை குறிக்கும், ஆனால் இங்கே நிகழ்காலம்னு கொடுத்துருக்கு, அப்போ அது தப்பு. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிடுகின்றார் அப்படின்னா இது நிகழ்காலம், இது எதிர்காலத்தை குறிக்குது. அது மாதிரி தப்பு தப்பாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து எண்பத்தி ஆறா ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். தலைமை ஆசிரியர் தேசிய கொடியை ஏற்றினார், காலத்தை கண்டுபிடி அப்படின்னா இறந்த காலம், ஏன்னா ஏற்றினார் அப்படின்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போனது. அடுத்து எண்பத்தி எட்டு பாருங்கள். பின் வரும் சொற்களை இணைத்து கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தெரிவு செய்க அப்படின்னா நீதி, கோல், விண், நூல், கண், மீன் எழுது அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீதி நூல் அப்படின்னு சொல்லலாம், விண் மீன் அப்படின்னு சொல்லலாம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எழுதுகோள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்த சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. குருவி கூடு அப்படிங்கிறது தான். குருவி கூடு. அடுத்து கீழ்கண்டவற்றுள் எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடு. காகம் கத்தும், காகம் அழும், காகம் பேசும், இதெல்லாமே தவறு. காகம் கரையும் அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கில் சரியான சொல். அடுத்து தொண்ணூற்றி ஒன்று பாருங்கள். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை பொறுத்துக. விளைச்சல் அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா விளைச்சல் அப்படின்னு வரணும். பொடிவாதம் அப்படின்னா பிடிவாதம். விலை அப்படின்னா விலை. அம்மாசி அப்படின்னா அமாவாசை அப்படின்னு வரும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இதெல்லாம் ஈஸியாக நம்மளே பொறுத்திடலாம். அடுத்து தொண்ணூற்றி ரெண்டு பாருங்கள். பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. அப்படின்னா அவன் இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான் அப்படிங்கிறது தான் கரெக்டான இது. ஓகேங்களா? மற்றதெல்லாம் பேச்சு வழக்கில் இருக்குது. அடுத்து தொண்ணூற்றி மூணு பாருங்கள். சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. சோளம் அப்படின்னா சோள கொள்ளை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? சாரி, அப்போ இதுதான் கரெக்ட். சோள கொள்ளை அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து தொண்ணூற்றி நாலாவது பாருங்கள். நிறுத்தற்குறி அறிக்கை எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. முத்தமிழ் அப்படின்னு அந்த இதை போட்டு அந்த தொகை சொற்களை போட்டு விரிச்சு எழுதிக்காங்களே, இதுதான் கரெக்டு. இயல் ஒரு கமா, இசைட்டு ஒரு கமா, நாடகத்திட்ட ஒரு முற்றுப்புள்ளி, இதுதான் கரெக்டு. ஓகேங்களா? அடுத்து தொண்ணூற்றி அஞ்சு பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது மருவு பெயர் அப்படின்னா கோவை அப்படிங்கிறத மருவு பெயர். மற்றெல்லாம் கரெக்டாக ஊர் பேரை கொடுத்துட்டாங்க. அடுத்து ஊர் பெயரின் மருவை எழுதுக. திருச்சிராப்பள்ளி அப்படின்னா திருச்சி. அடுத்து தொண்ணூற்றி ஏழு, தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். இத்தொடரில் மயிலை என்று குறிப்பிடப்படுவது எது அப்படின்னா மயிலாப்பூர். ஓகேங்களா? மயிலை அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரை குறிக்கும். அடுத்து தொண்ணூற்றி எட்டு பாருங்கள். மெய்நிகர் உதவியாளர் நாம் கேட்பதை ப்ரௌசரில் தேடும். இத்தொடரில் ப்ரௌசர் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ப்ரா ப்ரௌசர் அப்படின்னா உலாவி. அடுத்து வந்து நாக்கிற்கு நான்கு ஆதார ருசிகள் தான் தெரியும். இத்தொடரில் ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்ல வந்து சுவை. ருசினா சுவை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வந்து சுவை. அடுத்து நூறாவது கொஸ்டின் பாருங்க. டெரகோட்டா இச்சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் எது அப்படின்னா சுடுமண் சிற்பக்கலை. ஓகேங்களா? டெரகோட்டா அப்படின்னா சுடுமண் சிற்பக்கலை, அதான் வந்து சரியான ஒரு இது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாமில் கேட்கப்பட்ட நூறு தமிழ் கொஸ்டின் நம்ம நூறுமே அனலைஸ் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஜிகே எழுபத்தி அஞ்சு கொஸ்டின் வீடியோவை போடுறேன். அடுத்து இதில் உள்ள மேக்ஸ் இருபத்தஞ்சு நான் உங்களுக்கு தனி வீடியோவாக பார்ட் பார்ட்டாக போடுறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் பார்க்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம பழைய கொஸ்டினை எடுத்து ரெஃபர் பண்ணி போட்டுட்ருக்கோம். நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி.